Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். கார்ட்டூன்ஸ் எல்லாம் எல்லாருமே பார்ப்போம்ல, அப்படியே கார்ட்டூன்ஸோட கைகளும் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா கார்ட்டூன்ஸ் எல்லாத்துக்குமே மூணு விரல் இருக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. ஆனா அந்த கார்ட்டூன்ஸ்க்கு மூணு விரல் தனியா ஸ்லிம்மா இருந்துச்சுன்னா அது பார்க்க ரொம்ப ஆடா இருக்கும். அப்ப என்ன பண்றது அப்படின்ற மாதிரி யோசிச்சிருந்தாங்க. அப்போ நிறைய பிளான்ஸ் வச்சிருக்காங்க. அதுதான் இப்போ நாம பார்க்குற கார்ட்டூன்ஸ் எல்லாம். இந்த கார்ட்டூன்ஸ் எல்லாத்துக்கும் மூணு விரல் வச்சதுக்கான மெயின் ரீசன் என்னன்னா, கார்ட்டூன்ஸ் தினமும் போகிற விஷயம், அதனால அதை சீக்கிரமா அவங்க டெலிவர் பண்ணணும். இதுவே அஞ்சு விரலா இருந்துச்சுன்னா அது ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க பண்ண வேண்டியதாக இருக்கு. அதனால அது ரொம்ப ரொம்ப ஹெவி டாஸ்காக இருக்கு. அதை டைமுக்கு கொடுக்க முடியல, டெலிவரியெல்லாம் லேட் ஆகுது அப்படின்னு டிசைனர்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ கார்ட்டூன் டிசைனர்ஸ் எல்லாருமே சேர்ந்து டிசைட் பண்ணாங்களா என்னன்னு தெரில, ஒரு கார்ட்டூனில் மூணு விரலை வச்சு விடுவோம் அப்படின்ற மாதிரி ரேண்டமாக ஒரு கார்ட்டூனில் ஒரு டிசைனர் மூணு விரலை வைக்கவே அது ரொம்ப சீக்கிரமாக எபிசோட்ஸாக ரெடியாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இதையே ஃபாலோ பண்ணி நிறைய கார்ட்டூன் டிசைனர்ஸ் மூணு விரலையே கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இந்த மூணு விரலை பண்ணும்போதும் சைஸ் டிஃப்ரென்ஸ் வந்துடக்கூடாது. ஏன்னா சின்ன சின்ன விரலாக இருந்துச்சு அப்படின்னா டெஃபினட்டாக அதை கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போது ஒரே அஞ்சு விரல் இருக்கும்போது என்ன சைஸில் இருக்குமோ அதே சைஸில் மூணு விரலையும் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கே பெரிய பிளான் பண்ணி தான் இந்த ஸ்ட்ராட்டஜிக் பிளேயர் ரெடி பண்ணாங்க. அப்படி நம்ம பார்க்கக்கூடிய எல்லா கார்ட்டூன்ஸ்லையுமே இது இருக்க தான் செய்யுது. பட் நாளாக நாளாக இன்னும் அனிமேலாம் வரும்போது ரியலிஸ்டிக்காக பண்ணும் அப்படின்றதுனால பண்ணிட்டாங்க. பட் நான் சொல்கிற ஒரு ஏரா அந்த நைன்டிஸில் நமக்கு ரொம்ப பிடித்த மாதிரியான டாம் அண்ட் ஜெர்ரி மாதிரியான நிறைய கார்ட்டூன்ஸ், ஈவன் இந்த கார்ட்டூன் நெட்ஒர்க்கில் வந்து நிறைய கார்ட்டூன்ஸ் மூணு வரல தான் நீங்கள் பார்க்க முடியும். கியூ அப்படின்னு சொல்லும்போது அதில் யூ சவுண்டும் வருது இல்லையா? சவுண்டில் மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த வேர்டை எடுத்தாலும் அது கியூ பக்கத்தில் யூ தான் வரும். குவாண்டமாக இருக்கட்டும் இல்லை குவார்ட்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி எதாக இருந்தாலும் யூ பக்கத்தில் தான் வரும். இல்லையே ஒரு சில வேர்ட்ஸ் எல்லாம் யூ பக்கத்தில் வராமல் கியூ மட்டும் யூஸ் பண்ணி போடுறாங்களே அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அப்போ அது டெஃபினட்டாக இங்கிலீஷாக இருக்காது, அதர் வேர்ட்லேருந்து கொண்டு வந்த லாங்குவேஜாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அப்படி கொண்டு வந்த வேர்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரேண்டம் ஆஃப் ஸ்பெல்லிங்ஸ் வந்திருக்கலாம். ஆனால் இங்கிலீஷில் உருவான வேர்ட்ஸ் ரொம்ப ரொம்ப பாப்புலராக இருக்கக்கூடிய காமன் வேர்ட்ஸ் எல்லாமே கியூக்கு அப்புறம் யூ டெஃபினட்டாக வரும்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டாலர் சிம்பிள் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த டாலர் சிம்பிள் எப்படி உருவாயிருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? Because அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி நம்ம பைசாலாம் சொல்லிட்டு இருந்தோமோ அந்த மாதிரி அங்கே டாலருக்கு முன்னாடி வந்த பெயர் பீகாஸ் தான். அந்த பீகாஸ்க்கும் மீனிங் இருக்கு. பே அப்படின்னா நம்ம பேமெண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வரக்கூடிய அந்த பே தான் அங்கே மீன் பண்ணுறாங்க. காஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது அது என்ன காஸ்ட்டோ அதை கொடுங்க, அதான் பே காஸ்ட் தான் பே காஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ரொம்ப ஷார்ட்டாக சிம்பிளாக பண்ணுவோம் அப்படின்றதுக்காக சிம்பிளாக ஒரு விஷயம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பி போட்டுட்டு பக்கத்துலேயே எஸ் போட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா பிஎஸ் அப்படின்னு சொன்னால் அது பே காஸ்ட்ன்ற மாதிரி இருந்துச்சு. இன்னும் அதிகமாக ரொம்ப ஈஸியாக எல்லாருமே புரிஞ்சுக்கிற மாதிரியான சிம்பிளாக வேணுன்றதுனால எஸ் போட்டு அதுக்கு சென்டரில் பி இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் நாளடைவில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அதை வெறும் கோடாக மட்டும் போட ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் டாலர் அப்படின்றதுக்கான சிம்பிளே உருவாச்சு. சாங் பேர்ட் அப்படின்னு ஒரு பேர்டு இருக்கு. இந்த பேருக்கு ஏற்ற மாதிரி இது பாடுறது தான் ஸ்பெஷலிஸ்ட். ஆனால் என்ன, இது பாடுறது நமக்கு பெருசாக அட்ராக்ட் ஆகாது. ஒரு மேல் பாடுது அப்படின்னா ஃபீமேல் சாங் பேர்டை அட்ராக்ட் பண்ண தான் பாடும். அந்த டைமில் ஒரு விஷயம் பண்ணது பாருங்க, அதுதான் ஹைலைட். என்ன பண்ணுன்னா இந்த சாங் பேர்டு அட்ராக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோடைய பிரெயினை பெருசு பண்ணிடுமா. ஸோ நார்மலாக நம்ம பார்க்குறத விட தலையே கொஞ்சம் பெருசாக தான் தெரியும், அந்த அளவுக்கு பிரெயினை பெருசு பண்ணிடும். அதுக்கப்புறமா பாட ஆரம்பிக்கும். ஒன்ஸ் அந்த ஃபீமேல் பேர்டு அட்ராக்ட் ஆன உடனே மறுபடியும் பிரெயின் சைஸு ஷ்ரிங்க் ஆயிரும். இது ஏன் பண்ணுது அப்படின்னா, ஒருவேளை பிரெயின் சைஸ் பெருசாக இருந்துச்சுன்னா அதோடைய பாடியில் இருக்கிற மொத்த எனர்ஜியும் அதுக்கே போயிடும். அதுக்கப்புறம் நடக்கிறது எங்கே, சொங்கி போய் படுத்துற வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி ஆயிடும். அதனால் ரொம்ப ஈஸியாக அதோடைய பிரெயின் சைஸை பெருசும் பண்ண முடியும், சின்னதும் பண்ண முடியும். பார்த்துக்கோங்க, இம்மா துண்டு தான் அந்த பறவையே இருக்கும், அதுக்குள்ளே எவ்வளோ வேலை தரணும்னு. ஆரஞ்சு அப்படின்ற அந்த பேர் இருக்கு இல்லையா, அது எங்கேருந்து வந்திருக்கும்? எய்தர் அவங்க ஒன்று அந்த கலருக்கு அந்த பேர் வச்சுருக்கணும், இல்லை ஃப்ரூட்டுக்கு அந்த பேர் வச்சுருக்கணும். முதல்ல என்னதான் ஆச்சு அப்படின்னு கேட்டால், ஆரஞ்சு அப்படின்ற அந்த கலருக்கு பேர் வச்சதுக்கான ரீசன், அந்த ஃப்ரூட்டு ஆரஞ்சு கலர் இருக்கிறதுனால அதுக்கு ஃபஸ்ட்டே ஆரஞ்சு அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. இப்பயும் கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃப்ரூட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க, அதுக்கு ஆரஞ்சுன்னு பேர் வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கலர் ஆரஞ்சு அப்படின்னு இருக்கிறதுனால அந்த ஆரஞ்சு ஃப்ரூட்டோட பேரையே ஆரஞ்சு கலருக்கு வச்சுட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ரூட்டு, அதுக்கப்புறம் தான் கலர். அதே மாதிரி தான் க்ரீன் அப்படின்ற கலர் இருக்கு இல்லையா, அதுக்கும் கிரேனே அப்படின்னா அந்த காலத்துடைய லாங்குவேஜில் புல் அப்படின்னு அர்த்தம். இந்த விளையெல்லாம் புல்லெல்லாம் விளையுது இல்லையா, அந்த புல்லுன்னு அர்த்தம். ஸோ க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய புல் கிரெனே அப்படின்னு கூப்பிட்டு இருந்ததுனால அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலருக்கு கிரெனேயே பேராக வச்சாங்க. ஆனால் அது நாளடைவில் டிஃபரன்ஷியேட் ஆகி க்ரீன் அப்படின்னு ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு அப்புறமா திறந்தீங்கன்னா பார்க்கறதெல்லாம் ப்ளூ கலரில் தெரியும். அதுக்குன்னு ஃபுல் ப்ளூவாக தெரியும்லாம் இமேஜின் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது ப்ளூ கொஞ்சம் அதிகமான ஒரு விஷயமா தான் பார்ப்போம். ப்ளூ கலர் இன்னும் கொஞ்சம் ஸ்டிமுலேட்டடாக எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் பார்ப்போம். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த த்ரீ கோன்ஸில் ப்ளூ மட்டும்தான் ரொம்ப சடனாக ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெட்டோட கோன் கொஞ்சம் லேட்டாக தான் அது ரியாக்ட் பண்ணும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் கண்ணை மூடி திறந்ததுமே ப்ளூ மெஜாரிட்டியாக பார்ப்பீங்க, அதுக்கப்புறமா ரெட்டு வந்து ஆட் ஆன் பண்ணி கரெக்டான கலரை காட்டும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப குயிக்காக நடக்கிறதுனால உங்களால் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிலாம் பார்க்க முடியாது. இன்றைக்கி நம்மளுடைய Therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.